சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து விசாரணை மேற்கொண்டு வரும் திமுக அமைச்சர்களுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு தொடர்ந்து நடைபெறும் என கூறியுள்ள உச்சநீதிமன்றம், இவ்வழக்கை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி விசாரிக்கலாம் அல்லது வேறு நீதிபதிகள் அமர்வுக்கு ஒதுக்கலாம் என ஆணையிட்டுள்ளது. திமுக அமைச்சர் KKSSR Ramachandran, அவரது மனைவி ஆதிலட்சுமி ஆகியோரும் மற்றொரு அமைச்சர் thangam thennarasu மற்றும் அவரது மனைவி மணிமேகலை ஆகியோரும் வருமானத்துக்கு மிகுதியாக சொத்துக்கள் குவித்ததாக வழக்குகள் நடைபெற்று வந்தன. 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் இவர்கள் வருமானத்துக்கு மிகுதியாக சொத்துக்கள் சேர்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. தங்கம் தென்னரசும் அவரது மனைவியும் வருமானத்துக்கு பொருந்தாத வகையில் 74.58 லட்சம் வைத்திருப்பதாக குற்றம் சாட்டி நவம்பர் 15, 2012 அன்று குற்ற ஆவணம் ஒப்படைக்கப்பட்டது. திருவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இவ்வழக்கில் இருவரையும் 2022ஆம் ஆண்டு விடுவித்து நீதிமன்றம் ஆணையிட்டது. இதேபோல் KKSSR Ramachandran, அவரது மனைவி ஆதிலட்சுமி ஆகியோர் மீது 2011ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விருதுநகர் முதன்மை மாவட்ட நீதிமன்றம் இவர்களை கடந்த ஆண்டு ஜூலை மாதம் விடுதலை செய்தது. இந்த நிலையில் அமைச்சர்கள் இருவரையும் விடுதலை செய்ததை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த அமைச்சர்கள் KKSSR Ramachandran, அமைச்சர் thangam thennarasu ஆகியோர் உச்சநீதிமன்றத்தை நாடினர். வழக்கை இன்று விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ரிஷிகேஷ் மற்றும் பிரசாந்த் குமார் அமர்வு திமுக அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Thangam தென்னரசுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்குகள் கண்டிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தால் விசாரிக்கப்படும் எனவும், ஆனால் இவ்வழக்கை எந்த நீதிபதி விசாரிக்கலாம் என்பதை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி முடிவு செய்யலாம் அல்லது அவரே இவ்வழக்கை விசாரணை மேற்கொள்ளலாம் எனவும், அதன் பிறகே இவ்வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஆணையிட்டு KKSSR thangam thennarasu தொடுத்த வழக்குகளை தள்ளுபடி செய்து ஆணையிட்டுள்ளனர்.